அனைவருக்கும் வணக்கம். உங்களை நேசிப்பவர்களை நீங்களும் நேசிப்பதில் என்ன சிறப்பு இருக்க முடியும்? உங்களை வெறுப்பவர்களையும் உங்களிடம் பகைமை பாராட்டுகிறவர்களையும் நேசிப்பதில் தானே சிறப்பு இருக்க முடியும். சில வருடங்களுக்கு முன் பேஷன் ஆஃப் the Christ திரைப்படம் பார்த்தபோது என் மனதில் பதிந்த வசனங்கள் இவை. பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன். உங்கள் இறைவன் உங்களை நேசிப்பதைப் போல மற்றவர்களையும் நீங்கள் நேசியுங்கள். இயேசு பெருமான் வெளிப்படுத்திய இந்த வார்த்தைகள் மனித வாழ்வின் மலர்ச்சிக்கான ஒரு மகத்தான இறை செய்தியாகும். இறை நேசத்தையும் அன்பு எனும் அழகிய உணர்வையும் மனித மனங்களில் விதைக்க இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அற்புத மனிதர் இயேசு பெருமானாவார். அன்பும் சமாதானமும் அதன் மூலம் மனிதன் அடையக்கூடிய முக்தியுமே இயேசு பெருமான் தாங்கி வந்த இறை செய்தியின் சாரம். வெறுப்பு, பகைமை, பெருமை, பொறாமை என்னும் மனித மனங்களில் இருக்கும் இந்த பெரும் கரைகளை நீக்க இறைவன் பொழிவித்த அன்பென்னும் அருள்மழைதான் இயேசு பெருமான். வெறுப்பும் பகைமையும் நமது மனங்களில் இருக்கும் வரை நாம் இறைவனை உணர்வதென்பது சாத்தியமில்லை. அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் கொண்ட அந்த அகிலங்களின் தலைவனை நாம் உணர வேண்டுமெனில் அது அன்பின் பாதையில் மட்டுமே சாத்தியமாக முடியும். அன்பின் பாதை என்பது நன்மைகளின் பாதையாகும். நன்மைகளின் பாதையே முக்திக்கான நேர்வழியாகவும் அமைய முடியும். ஆழமாக சிந்தித்து பார்த்தால் இவ்வுலகிலே ஒரு நன்மை நடக்கிறது என்றால் அதனுடைய ஆரம்ப புள்ளி ஒரு அன்பு நிறைந்த இதயமாகவே இருக்கும். அன்பு என்றாலே நன்மைதான். நன்மைகளை கொண்டே நாம் இவ்வுலகில் இறை பொருத்தத்தில் வாழ முடியும். அழகிய நன்மைகளை கொண்டு தீமையை தடுத்து கொள்வீராக என்ற குரான் வசனம் இதனையேதான் உறுதிப்படுத்துகிறது. தீமைகளும் துன்பங்களும் நம்மை சூழும்போது அன்பை கொண்டும் நன்மைகளை கொண்டும் அதனை நாம் தடுத்து கொள்ள வேண்டும். அதுவே இறைவழி வாழ்க்கையாகும். இயேசு பெருமானின் வாழ்க்கை இதற்கான ஒரு அத்தாட்சியாகவே தான் இருந்தது. வெறுப்பும் பகைமையும் போட்டியும் பொறாமையும் பிரிவினைகளும் பழி உணர்ச்சிகளும் இன்றைய நவீன உலகத்தில் அதிகம் உலவத் தொடங்கி இருப்பதை நாம் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம்.
கொடும் அழிவுகளுக்கு வித்திடும் உலகத்தின் இந்த பெரும் நோய்க்கு பின்னால் வெறுப்பு நிறைந்த மனித மனங்களே தான் இருக்கின்றன. அன்பு நிறைந்த இதயங்கள் மட்டுமே இந்நோய்க்கு மருந்தாக முடியும். அன்பு மட்டுமே நன்மையான மாற்றங்களுக்கான சாவியாகும். அன்பு கவலையை நம்பிக்கையாக மாற்றும். அன்பு கோபத்தை சமாதானமாக மாற்றும். அன்பு தற்பெருமையை நன்றி செலுத்துதலாக மாற்றும். அன்பு காமத்தை காதலாக மாற்றும். அன்பு பழி உணர்ச்சியை மன்னித்தலாக மாற்றும். அன்பு தீமையிலிருந்து நம்மை விலக்கி நன்மையின் பாதையில் நிலைப்படுத்தும். நமது மனதில் வெறுப்புணர்ச்சி எழும்போதெல்லாம் விழிப்புணர்வோடு இறைவனிடம் உதவி தேட வேண்டும். இறைவனே, எனது இதயத்தை அன்பால் நிரப்புவாயாக. எனக்கு தீமை செய்பவர்களை நீ மன்னிப்பாயாக. எங்களை நேர்வழியில் செலுத்துவாயாக என்ற பிரார்த்தனையை அப்போது நாம் மேற்கொள்ள வேண்டும். இயேசு பெருமான் வலியுறுத்தியது இதனைத்தான். அன்புக்கு கைகள் உள்ளன, அவை அழுவோரின் கண்ணீரை துடைப்பதாக இருக்கும். அன்புக்கு கால்கள் உள்ளன, அவை அவல நிலையில் இருப்போருக்கு உதவிட விரைவதாக இருக்கும். அன்புக்கு கண்கள் உள்ளன, அவை அல்லல் படுவோர் மீது பரிவு கொள்வதாக இருக்கும். அன்புக்கு காதுகள் உள்ளன, அவை அண்டி வருவோரின் குறைகளை கேட்பதாக இருக்கும். அன்புக்கு இதயம் உண்டு, அது அயலானுக்காகவும் அடுத்திருப்பவருக்காகவும் துடிப்பதாக இருக்கும். இதுதான் இயேசு பெருமானின் வாக்காகவும் வாழ்வாகவும் இருந்தது. ஏனெனில் அவர் அகிலங்களின் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்பின் தூதர்.